ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? ஒரு வழியாக வந்து அஞ்சலி வந்து நான் போகவே மாட்டேன் அபி, நீ வந்தால் தான் நான் போவேன்ட்டு மழையிலேயே நின்றுக்கிற டைமில் நம்ம அபி அப்படியே வீட்டுக்குள்ளே போயிட்டு ஓடி போயிட்டு அப்படியே கொடை பிடிச்சின்னு வந்து நிற்கும். அக்கா ப்ளீஸ்க்கா, நான் சொல்கிறத நீ கேளுக்கா. நம்ம வேணாம் வேணாம் அபி, இன்றைக்கி என் வயிற்றுல ஒரு குழந்த வளருதுன்னா அதுக்கு நீ தான் காரணம். யாருக்கும் சொல்லக்கூடாத ரகசியத்தை இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். என் குழந்தை நான் இப்படி இருந்த டைமில் நீ ஒரு பச்சை மருந்து எடுத்துன்னு வந்து கொடுத்து இந்த கர்ப்பத்தை உருவானது நீ கொடுத்த வாழ்க்கை தான். நீ இல்லாத அந்த வீட்டுக்குள்ளே நான் இருக்க மாட்டேன். அப்படி நான் சொகுசான வாழ்க்கை வாழ்ந்தா என் குழந்தையும் நானும் உனக்கு துரோகம் பண்ணுற மாதிரி அப்படியே அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சியாகிடுதுங்க. அதுவும் ராகவுக்கு ஸ்பெஷலாக என்னது, அபியால் தான் எங்கள் அக்கா கன்சீவ் ஆனாங்களா, எவ்வளோ பேர் என்னை குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் நீ என் வீட்டுக்கு என்னைக்கு வந்தியோ அன்னைக்கு என் மேலே அக்கறை எடுத்து அந்த பெரியவங்க கிட்ட இட்டுன்னு போயிட்டு எனக்கு பச்சை இலை மருந்து வாங்கி கொடுத்த பாரு. இந்த குழந்தையால் நீ தான் புண்ணியம்.